ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைக்கு முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தவர். இந்த வருகையின் போது அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் அதே போல வல்வெட்டித்துறையினுடைய உதயசூரியன் கடற்கரையில பொதுமக்களையும் சந்தித்திருந்தவர். இந்த இரண்டு கூட்டங்களையும் நாங்கள் இதுவரை காலம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பல முக்கியமான கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். அதே போல வரலாற்றில முதல் தடவை என்று சொல்லக்கூடிய இரண்டு மிக முக்கியமான விடயங்களையும் வெளிப்படுத்தியிருக்கார். அது மட்டுமல்லாம இலங்கை மக்களுக்கு மிக குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிவாழ் மக்களுக்கு மிக முக்கியமான வாக்குறுதிகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இவை என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைக்கு யாழ்ப்பாணம் வருகை தந்த பிறகு முதலாவது விடயமாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டவர். இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மிக முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. பல குற்றச்சாட்டுகள் கூட முன்வைக்கப்பட்டிருக்குது. முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனால ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதாவது இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கைதியான ஆனந்த சுதாகர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அர்ஜுனா ராமநாதன் தனது முதலாவது கோரிக்கையை முன்வச்சவர். இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய ஜனாதிபதி, இந்த விடயங்கள் எல்லாமே நாங்கள் நீதியமைச்சரோட கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களுக்கு கூடிய விரைவில் சாதகமான பதில் அளிக்கப்படும், அவர் விடுதலை செய்யப்படுவார் என்று சொல்லி முதலாவது உறுதிமொழி அளிச்சிருக்கார். உண்மையிலேயே இந்த விடயம் இன்றைய நாளை பொறுத்தளவில் பலரால வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாம இரண்டாவது மிகப்பெரிய விடயமாக பேசப்பட்டதுதான் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய போராட்டம். இன்றைக்கு கூட இந்த போராட்டங்கள் இடம்பெற்றது. இது சார்ந்தும் இன்றைக்கு ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாங்கள் முப்பதனாயிரம் புதிய பட்டதாரிகளுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை வழங்க போறோம். இதற்குள்ள வடக்கு பகுதி பட்டதாரிகளுக்கு நாங்கள் அதிக இடத்தை கொடுக்க போறோம். பலதரப்பட்ட வழிகளில் இந்த வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. அதாவது இப்ப இருக்கிறது போல பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகள் என்று சொல்லி வெறுமனவே இங்க மட்டும் வேலை வாய்ப்பை கொடுக்காம பலதரப்பட்ட இடங்கள், அதாவது காவல்துறை நிலையங்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட இடங்கள்ல இந்த நாங்கள் வேலை வாய்ப்புகளை கொடுக்க போறோம். இதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் பேரை நாங்கள் இதுக்குள்ள சேர்த்துக் கொள்ள போறோம். இதுக்குள்ள கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காவல்துறைக்கு, அதாவது இரண்டாயிரம் போலீஸ் தரப்புக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்குது. இதற்கும் நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி பட்டதாரிகளுக்கு பதில் வழங்கப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா இந்த மொழி பிரச்சனையாக இருக்கக்கூடியது வைத்தியசாலைகள்ல மட்டும் இல்லை, இன்றைக்கு காவல்துறை நிலையங்கள்லையும் இந்த மொழி பிரச்சனைகள் நிலவி கொண்டிருக்குது. நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்ய போனா நாங்கள் காவல்துறைக்கு என்ன கூறுகிறோம் என்று சொல்லி விளங்காது, அவர்கள் கூறக்கூடிய விடயங்கள் எங்களுக்கு விளங்காதாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் என்று சொல்லி இரண்டாயிரம் புதிய தமிழ் காவல்துறை உத்தியோகத்தர்கள் இந்த பணிக்காக சேர்த்துக் கொள்ளப்பட போகிறார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். அது மட்டுமல்லாம எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய யாழ்ப்பாண நூலகம், இந்த நூலகமும் மிகவும் பெருமதி வாய்ந்தது என்று சொல்லியும் இந்த நூலகத்தினுடைய அபிவிருத்திகளும் மிக வேகமாக ஆரம்பிக்கப்பட்டு துரித கதியில் இடம்பெறும் என்று சொல்லி என்னும் ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாம யாழ்ப்பாணம் என்று சொல்லி இல்லாம ஒட்டுமொத்த வடமாகாணத்தையும் உள்ளடக்கி மூன்று புதிய கைத்தொழில் பேட்டைகள் உருவாக்கப்படும் என்று சொல்லியும் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதுல வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். எங்கெங்க இந்த வேலை வாய்ப்பு மையங்கள் வரப்போகுதுன்னு சொன்னா, முதலாவதாக காங்கேசந்துறையிலையும், இரண்டாவதாக பரந்தன்லையும், மூன்றாவதாக மாங்குளம் பகுதியிலையும் இந்த புதிய கைத்தொழில் பேட்டைகள் உருவாக்கப்படும் என்று சொல்லியும் இதற்காக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலம்பெயர் உறவுகள் யாராவது நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள நினைச்சா, இல்ல உங்களுடைய வியாபாரங்களை நீங்கள் இங்கு ஆரம்பிக்கணும் என்று சொல்லி நினைச்சா தைரியமாக தொடர்பு கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். உங்கள் அனைவரையுமே இருகரம் கூப்பி வரவேற்க எங்களுடைய நாடு தயாராக இருக்குது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அழைப்பு விடுத்திருக்கார். அது மட்டுமல்லாம யாழ்ப்பாணத்தினுடைய கீரிமலை பகுதியில் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகை, இந்த ஜனாதிபதி மாளிகையும் ஏதாவது பல்கலைக்கழகங்களாக மாற்றுறதாக இருந்தாலும் சரி, இல்ல புதிய கலாச்சார நிலையங்களாக மாற்றுறதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உறுதிமொழி அளிச்சிருக்கார். இது சார்ந்த சகல விடயங்களுமே வடமாகாண ஆளுநர்கிட்ட சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் அவர்கள் தரக்கூடிய திட்டங்களுக்கு தான் முழுமையான ஆதரவு அளிப்பேன் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். அது வெறுமனவே யாழ்ப்பாணத்தினுடைய கீரிமலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு ஜனாதிபதி மாளிகைக்கு மட்டுமே கிடையாது, ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஆறு ஜனாதிபதி மாளிகைகளுக்குமே இந்த நிலைமைதான் என்று சொல்லியும் அனைத்தும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உறுதியளிச்சிருக்கார். அதே போல அடுத்த மிக பிரதான விடயம் தான் இந்த வீதி புனரமைப்பு. உண்மையிலேயே பல வீதிகள் மக்கள் செல்லவே முடியாத நிலையில் இருக்கிறதாக, இது சார்ந்து எத்தனை வீதிகள் புனரமைக்கப்படணும், எத்தனை மில்லியன் ரூபாய்கள் வேணும் என்று சொல்லி தனக்கு ஒரு பூரண கணக்கறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதற்கான முழுமையான நிதிகள் ஒதுக்கி தரப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அடுத்த ஒரு மிக முக்கியமான வாக்குறுதி சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த வீதி பிரச்சனை தான், அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த சகல ஆவணங்களுமே ஆளுநர்கிட்ட சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் அது சார்ந்த சகல விடயங்களுமே சமர்ப்பிக்கும் போது அதற்கான முழுமையான நிதிகள் ஒதுக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். அதே போல இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் தான் இந்த தென்னை பயிற்சிகை. அதாவது யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் ஏக்கர் தென்னை பயிர் செய்யக்கூடிய நிலங்கள் இருக்கிறதாகவும், ஆனால் இதில் எதுவுமே தென்னைகள் வந்து பயிரிடலை என்று சொல்லியுமாக இந்த ஏக்கர்களுக்கு சொந்தமானார்கள், அதாவது இந்த நிலங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர்கள் இந்த தென்னை பயிரிடுறதுக்கு முன் வந்தால் அவர்களுக்கு தேவையான சகல செலவுகளையும் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் செய்யும் என்று சொல்லியிருக்கார். எப்படி என்று சொன்னா அந்த தென்னை கன்றுகளாக இருக்கட்டும், அதற்கு வழங்கப்படுகிற பசலைகளாக இருக்கட்டும், அதை பராமரிக்கிறதுக்கான செலவுகள் என்று சொல்லி சகல செலவுகளையுமே அரசாங்கம் பொறுப்பேற்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு வாக்குறுதியும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம வரலாற்றிலேயே முதல் முறையா நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா இதுவரை காலமும் நாங்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே தைப்பொங்கல், வெசாக், கிறிஸ்துமஸ் என்று சொல்லி இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, மதம் சார்ந்து பிரிந்திருக்கும். ஆனா இனி வருகிற ஆண்டுல இருந்து, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்று சொல்லி சகல இனத்தையும் ஒன்று சேர்த்து, இந்து, கிறிஸ்தவம், முஸ்லீம், பௌத்தம் என்று சொல்லி சகல மதத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு பொதுவான பண்டிகை உருவாக்கப்படும் என்று சொல்லி, இந்த பண்டிகை சகலருடைய கலாச்சாரங்கள், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய உடை பழக்க வழக்கங்கள் என்று சொல்லி சகலத்தையும் பிரதிபலிக்கிறதாக ஒரு சமமான பண்டிகை உருவாக்கப்படும் என்று சொல்லியும், இந்த பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதத்தில் கொண்டாடப்படும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயமாக இனிமேல் இலங்கையில மிக புதிதாக ஒரு பண்டிகை உருவாக போகுது. அது என்ன பண்டிகை, என்ன பெயரோட வரப்போகுது, எப்படியான கொண்டாட்ட நிகழ்வுகள் எல்லாம் இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா பண்டிகை வரப்போகிறது உறுதி. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதத்தில் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இதற்கான பிரதான காரணமே இனம் மதம் என்று சொல்லி இல்லாம, மொழி என்று சொல்லி இல்லாம சகலருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த பண்டிகை கொண்டு வரப்படுறதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். இந்த விடயத்தை முதன் முதலா இலங்கையினுடைய யாழ்ப்பாண வல்வெட்டித்துறை மண்ணில வச்சுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லி.
எமது பிள்ளைகளுக்கு குழந்தைக்கு ஏத்தும் ஊசியிலே களவெடுத்திருந்தால், தரக்குறைவான மருந்துகளை இறக்குமதி செய்திருந்தால்,
බාල බෙහෙත් ගෙනල්ලා නම්, ඉස්පිරිතාලේ හදනකොට ඒකෙන් හොරකම් කරලා නම්,
வைத்தியசாலைகளில் இருந்து களவெடுப்பதாக இருந்தால், வீதியை அமைக்கும் போது அதிலிருந்து களவெடுத்திருந்தால்,
පාර හදනකොට ඒකෙන් හොරකම් කරලා නම්, කෝටි ගණන් ධන එක් රැස් කරගෙන නම් දේශපාලකයෝ
கோடிக்கணக்கான நிதியை அரசியல்வாதிகள் ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள்.
ඒ ගැන පරීක්ෂණ කරන්න ඕනේ නැද්ද?
அது தொடர்பாக விசாரணை நடத்த வேணுமா வேண்டாமா?
දඬුවම් දෙන්න ඕනේ නැද්ද?
தண்டனை வழங்க வேண்டுமா வேண்டாமா?
අන්නේ දඬුවම් දෙන ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
அவ்வாறு தண்டனை வழங்கும் அரசாங்கம் தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். நாங்கள் அனைவருக்குமே ஒன்றாக சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா வேண்டுமா வேணாமா?
අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි සැලසුම් කරලා තියෙන ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජනපජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා මේ ඔක්කොම එකට එකතු කරලා සංගීතය, නාට්‍ය, කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஆகவே இந்த நாட்டிலே இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் அக்டோபர் மாதத்திலே, அதாவது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு, உணவு கலாச்சாரம், இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
ஆ இதுவரை காலமும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பல முக்கியமான கேள்விகளுக்கு பதில் தந்திருக்கிறார். அது மட்டுமல்லாம பல முக்கிய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.